நாளையை குறித்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? நாளைக்காக கவலைப்படாதிருங்கள். நாளைய தினம் தன்னுடையவற்றிற்காக கவலைப்படும். அந்தந்த நாளுக்கு அதனதன் பாடு போதும். அந்தந்த நாளை குறித்து யோசிக்கும் போது நம் காரியங்கள் சீர்பட்டு கொண்டிருக்கும். கடந்தது சரித்திரமாக மாறிவிட்டது, வருவது புரியாத புதிராக இருக்கிறது. அப்படியென்றால் நாம் செய்ய வேண்டியது அந்தந்த நாளுக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதற்காக ஆண்டவரிடத்தில் ஆலோசனையை பெற்றுக்கொள்ளுங்கள். நாளைய தினத்திற்கு என்ன செய்ய வேண்டும் என்ற அறிவுரையும் நமக்கு கிடைக்கும். எனவே நாம் நம்முடைய வருங்காலத்தை குறித்து கவலைப்பட தேவையில்லை. அந்தந்த நாளுக்குரியவற்றை நாம் தேவனோடு ஆலோசித்து செய்யும் போதே எல்லாம் வெற்றியாக, வருங்காலம் வெற்றியாக அமையும். அன்பின் பரமதகப்பனே, உம்முடைய ஆலோசனையின்படி இன்று நடக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே ஆமேன்.